என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். நிறைய பேர் கையில் பையை கொண்டு போங்கள் என்றுதான் அரசும் சொல்கிறது, இந்த ஆறுமுகமும் சொல்கிறேன், அனைவரும் சொல்கிறோம். ஆனால் வயிற்றில் பையை எடுத்து போகிறீர்கள். நான் சொல்வது எந்த பை என்பது உங்கள் அனைவருக்கும் புரியும். தொப்பையை எடுத்துக்கொண்டு போகிறீர்கள். இது தேவையா? அந்த தொப்பையால் விளையும் பக்க விளைவுகள் உங்களுக்கு மிக மிக நன்றாக தெரியும். ஏனென்றால் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீர்கள். ஏன் அந்த பையை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் அந்த பையை நீங்கள் சுமக்க வேண்டும்? அந்த தொப்பையை ஏன் நீங்கள் சுமக்க வேண்டும்? அந்த சுமையால் உங்களுக்கு வரும் நோய்கள், குறைகள், பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டாமா? அந்த தீர்வுக்கு, நிரந்தர தீர்வுக்கு நீங்கள் இதுவரையில் எத்தனையோ சிகிச்சைகள் பெற்றிருக்கலாம் தொப்பையை குறைப்பதற்காக, நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கலாம் தொப்பையை குறைப்பதற்காக. ஆனால் குறைந்த பாடில்லையே என்ற விரக்தி, ஆதங்கம், கவலை, வேதனை உங்களுக்கு இருக்கிறது. எனக்கு நன்றாக புரிகிறது. நமது சிவசக்தி யோக சித்தாலயாவுக்கு உடனே வாருங்கள். Kanchipuram health and wealth Lions சங்கம், விடியல் லயன்ஸ் சங்கம் நடத்தும் மருத்துவமனைக்கு உடனே விரைந்து வாருங்கள். விரைந்து தீர்த்து விடலாம் அந்த தொப்பையை, விரைந்து குறைத்து விடலாம் அந்த தொப்பையை. நிரந்தரமாக தொப்பை வராமல் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அதன் மூலம் நாம் நம்முடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து கொள்ளலாம். நலமாகவும் வளமாகவும் வாழலாம். உடனே விரைந்து வாருங்கள். இனியும் தாமதம் செய்யாதீர்கள். மேலும் தகவலுக்கு என்னுடைய அலைபேசி எண்ணை அழைக்கவும். 9364312634, 9364312634. நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.